நான் வந்துட்டு வருண் martialarts அகாடமின்னு சொல்லிட்டு அடோலியில் பார்ட் டைமாக silambam கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஸ்ரீ கிருஷ்ணாதித்யா காலேஜில் வந்து செகண்ட் இயர் sports கோட்டாவில் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேசணுன்னா silambam வந்துட்டு நிறையா இடத்துல வந்துட்டு இந்த sports வந்துட்டு அவ்வளோக்கு டெவலப் ஆக மாட்டேங்குது. எல்லாமே நம்ம தமிழர்களால் வந்துட்டு பாரம்பரியமான விளையாட்டு, பட் அது வந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. என்னோட ஏம் என்னென்னா வந்துட்டு திருப்பி மறுபடியும் இந்த கேமை வந்துட்டு நம்மளால் வந்துட்டு திருப்பி மறுபடியும் கொண்டு வரணும், இதை கேமாக கொண்டு வரணுன்ற ஒரு மோட்டிவில் நான் வந்துட்டு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸாக silambam பண்ணிகிட்ருக்கேன். சிக்ஸ்த்துலேருந்து ஆல்ரெடி நான் ஃபுட்பால்லலாம் இருந்தேன். சம்திங் நிறையா பாலிடிக்ஸ் மூலமாக வந்துட்டு தான் silambam ட்ரை பண்ணேன். பட் அது நார்மலாக silambam கிளாஸ் போயிட்டு இருந்தபோது தான் எனக்கு இந்த மாதிரி நிறையா ஒவ்வொரு ஒவ்வொரு மேட்ச் டோர்னமெண்ட் போகும்போது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு அனுபவம் கிடச்சி. அது போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு இன்டர்நேஷ்னல் மேட்ச் விளாண்டுருக்கேன். மலேசியா, துபாய் அந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் மேட்சஸ், நேஷ்னல் மேட்சஸில் கிட்டத்தட்ட ஒரு seven eight national match, state, district நிறைய மேட்ச் அட்டன் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் அவார்ட்ஸும் அந்த மாதிரி அவார்ட்ஸு நிறைய silambam கோர்ஸ் தஞ்சாவூர் tamil யூனிவர்சிட்டியில் silambam கோர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கோம். ஆனால் அந்த கோர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு யாருமே அவ்வளோக்கோ அந்த நாலேஜ் இல்லை இப்போது. பட் அது மற்ற கோச்சஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு அந்த மாதிரி கோர்ஸ் படிச்சோ படித்தா என்ன ஆகும்னா அவங்கள தாண்டி போயிடுவாங்களோன்ற ஒரு ஏம் மோட்டிவ் மற்ற கோச்சஸ்லாம் இருக்கும். அதை என்ன சொல்கிறேன்னா, கோச்சஸ்க்கு மெயினாக என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நம்மக்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வராங்கன்னா அவங்க அடுத்து டெவலப் பண்ணுறதுக்கு தான் பார்க்க விடணுமே தவிர அவங்கள வந்துட்டு கீழே எனக்கு தள்ள பார்க்கக்கூடாது. ஏன்னா நான் வந்துட்டு அந்த இடத்துலேருந்து வந்திருக்கேன். ரெண்டு மூணு மாஸ்டர்ஸ் நான் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நிறையா மாஸ்டர்ஸ் அவங்களுக்கு மேலே நம்ம போகிறத பொறுத்து அவங்க நம்மளை டவுன் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. மற்ற எந்த சப்போர்ட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி நிறையா லோக்கல் நிறையா பாலிடிக்ஸ்லாம் இருந்துச்சு. அதை மீறி நான் இந்த மாதிரி வந்து கிளாஸ் ஆரம்பித்து இப்போ நடத்திட்டு இருக்கிறேன். பட் இப்போ silambam பார்த்தீங்கன்னா கலைத்துறை டிபார்ட்மெண்ட்லேயும் வருது, எஜுகேஷன் லைன்லேயும் வருது, ஸ்போர்ட்ஸ்லேயும் வருது, எல்லா டிபார்ட்மெண்ட்டு கீழேயும் silambam வருது. பட் ஆனால் இது வந்துட்டு என்கரேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க. மற்ற sports இப்போ ஃபுட்பால், வாலிபால் பண்ணுற கம்பேர் பண்ணுற போது இதை வந்து அந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம லோக்கலில் இருக்க நிறையா இது பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணலாம். கவர்மெண்ட் வந்து மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் வந்துட்டு அது இது நாள் வரைக்கும் யாரும் இந்த மூலமாக இன்னும் எதுலேயும் உள்ளே போகலை. அதில் போனாலும் நிறையா பாலிடிக்ஸ் நிறையா உள்ளே வர ஆரம்பிச்சுது. முடிஞ்ச அளவுக்கு இதை கொஞ்சம் நல்லா முறைப்படுத்தி கொஞ்சம் நல்லா கொண்டு வரணுன்றதான் என்னோட ஏம். பார்த்தீங்கன்னா இப்போ நடைமுறையில் மோஸ்ட்லி இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டிக், டபுள் ஸ்டிக், சுருள்வாள், வேல்கம்பு, மான்கொம்பு, வால் கேடயம், வளரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நார்மலாக நடைமுறையில் இருக்குது. பட் இதை தாண்டி நிறையா விஷயங்கள் இருக்குது. பட் ஆனால் அது இன்னும் நடைமுறைக்கு கொண்டு வரப்படலை. அந்த காலத்தில் இருந்துச்சு. பட் இப்போ எந்த கோச்சஸும் அதுக்கு வந்துட்டு முன்னுரிமை தரதில்லை. இப்போதைக்கு இந்த நார்மலாக இந்த பேசிக்ஸ் லெவல்லேயே வச்சு silambam கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த பழைய காலத்தில் இருக்கிற silambam ஒரிஜி ஒரிஜினல் silambam என்னென்னா அந்த எல்லா நடைமுறையும் திருப்பி கொண்டு வரணுன்றதை நான் கோரிக்கை வச்சுக்கிறேன், என்னோட கோரிக்கை. இப்போ பார்த்தீங்கன்னா silambam வந்துட்டு எல்லா எல்லாத்துலேயுமே காலேஜ் வைஸ்லேயும் சரி, ஸ்கூல் வைஸ்லேயும் sports கோட்டா வந்துட்டு அப்ரோச் பண்ணுறாங்க. பட் ஆனால் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜினியரிங் லைனில் போகும்போது அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள silambam sports கோட்டா கொடுக்குறாங்க. ஆனால் அதே வந்துட்டு நான் என்ன நினைக்கிறேன்னா ஆர்ட்ஸ் சைட்லேயே கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். மற்ற ஒரு சில காலேஜ் அவங்களுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் sports கோட்டா தராங்க. ஆனால் யூனிவர்சிட்டியில் இன்ன வரைக்கும் கூட பாரதியார் யூனிவர்சிட்டியில் அந்த silambam sports கோட்டா கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு கீழே இருக்க காலேஜில் மோஸ்ட்லி தர மாட்டேங்கிறாங்க. பட் karate எல்லாமே கூட கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் பாரம்பரியமான தமிழ்நாட்டு கலைகளை வந்துட்டு தமிழ்நாட்டிலே கூட இன்னும் முன்னுரிமை தர மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் வந்துட்டு கொண்டு வரணுன்றதான் என்னோட அரசு கவர்மெண்ட் வந்துட்டு இதை கொஞ்சம் பார்த்து ஆக்ஷன் எடுக்கணுன்றது என்னோட கோரிக்கையாக நான் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மைசூர் டோர்னமெண்ட் வந்துட்டு நாங்கள் இப்போது லாஸ்ட் டைம் இப்போ நாங்கள் போயிட்டு வந்தோம். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா silambam அண்ட் அத்லெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் கோல்டு மெடலும் சிக்ஸ் சில்வர் மெடலும் அச்சீவ் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு எங்கள் இங்கே சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசுலேருந்து பத்தொம்பது வயசு வரை பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதாவது சின்ன வயசில் லக்ஷ்மி தாண்ட ஒரு குட்டி பாப்பா இருக்குது, நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கா. அதே மாதிரி நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். நானும் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் ஐக்கான் அவார்ட்ஸ்னு சொல்லிட்டு பாபா பாஸ்கர் மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டர் கூட இப்போ லாஸ்ட் டைம் அவார்டு வாங்கியிருந்தேன். அதுக்கு முன்னாடி ஆக்டர் ராதா ரவி சார்ட்டு கூட லாஸ்ட் டைம் ஒரு அவார்டு வாங்கியிருந்தேன். இவங்க தான் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தான்ற பாப்பா வந்துட்டு இவங்க தான். இவங்க வந்துட்டு நேபாள் இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட் வரைக்கும் போயிருக்காங்க. லாஸ்ட் டைம் நேபாளில் நடந்த டோர்னமெண்ட்டில் கூட கோல்டு மெடலு ரெண்டு ஈவெண்ட்டில் அச்சீவ் பண்ணாங்க. இப்போ கூட வந்துட்டு மைசூர் டோர்னமெண்ட்லேயும் silambam அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அஞ்சு வயசில் நான் என்ன நினைக்கிறேன்னா சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி என்கரேஜ் பண்ணுவாங்க பேரண்ட்ஸ். இவங்க பேரண்ட்ஸ்க்கு நான் ஃபஸ்ட்டு thank you சொல்லணும். ஏன்னா வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு இந்த வயசுல எழுப்பி வேண்டாம், சின்ன பசங்களாக இருக்காங்க, கூட்டிட்டு வரணும்னு நினைக்க நினைக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி பேரண்ட்ஸ் மற்ற பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாதான் வந்துட்டு ஒரு நல்ல லெவலுக்கு வருவாங்கன்ற நான் கேட்டுக்கிறேன். Thank you.